இந்த வடசென்னை படத்துல பார்த்திருப்பீங்க, ஜெயில் உள்ள இருக்க அக்யூஸ்ட் வந்து ட்ரக்ஸை உள்ள கொண்டு வர்றதுக்கு அவங்களோட பிரைவேட் பார்ட்ல வச்சு உள்ள கொண்டு வர மாதிரி நம்ம விஷுவலா பார்த்திருப்போம். ஆனா இப்ப அதே மாதிரி பிரான்ஸ் நாட்டுல டூலான் அப்படின்னு சொல்ற ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஒண்ணு இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் வரான். நேரா ஐசியூ வார்டுல இருக்க டாக்டர்ஸ் கிட்ட போயிட்டு ஒரு விஷயத்த சொல்றான். அவன் அந்த விஷயத்த சொன்னதும் அங்க இருக்க டாக்டர்ஸ் எல்லாம் பயந்துட்டாங்க, அலறிட்டாங்க. உடனே பக்கத்துல இருக்க எல்லா பேஷண்ட்டையும் வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றாங்க. பெரியவங்க, வயசானவங்க, குழந்தைங்கன்னு எல்லாரையுமே அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் வந்து போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து போலீஸ் வந்து டாக்டரும் போலீஸும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அந்த இருபத்தி நாலு வயசு பையனுக்கு ஒரு சர்ஜரி ஒண்ணு பண்றாங்க. சரிப்பா, இப்ப அந்த இருபத்தி நாலு வயசு பையனுக்கு என்னதான் ஆச்சு, அவன் என்னதான் போய் அந்த டாக்டர் கிட்ட சொன்னான்ட்டு உங்களுக்கு தோணும். அவன் அந்த டாக்டர் கிட்ட என்ன சொல்லியிருக்கான்னா, என்னோட வயிற்றுக்குள்ள ஒரு வெடிகுண்டு இருக்கு, அதை நான் தெரியாம என்னோட பிரைவேட் பார்ட்டுக்கு உள்ள இருந்து என்னோட வயிற்றுல நான் தள்ளிட்டேன், எனக்கு இப்ப அது ரொம்ப பயங்கரமா வலிக்குது, என்னை காப்பாத்துங்க. ஆமா, அந்த விஷயத்த சொன்னதும் டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு செகண்ட் அலறிட்டாங்க. என்னடா வந்து சொல்ற, வயிற்றுக்குள்ள வெடிகுண்டு இருக்கா அப்படின்ட்டு. யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஹாஸ்பிட்டல்ன்றது எப்படி இருக்கும்? நிறைய பேஷண்ட்ஸ் இருப்பாங்க, பேஷண்ட்ஸை பார்க்க வர்றவங்க இருப்பாங்க, சுத்தீரி ஒரே கூட்டமா இருக்கும். இப்ப அந்த மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு என்னோட வயிற்றுக்குள்ள வெடிகுண்டு இருக்குன்னா உடனே சுத்தி இருக்கிறவங்களுக்கு என்ன என்ன மாதிரி ரியாக்ட் பண்ண தோணும்? சரி, ஓகே, இப்ப நான் மேட்டுக்கு வர இதுக்கப்புறம் தான் சுவாரஸ்யமே இருக்கு. சரி, அந்த இருபத்தி நாலு வயசு பையனுக்கு சர்ஜரி எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவன் கொஞ்சம் ரெக்கவரி ஆனதும் போலீஸ் அவங்க கிட்ட இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. இதுல நடுவுல ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஆபரேஷன் பண்ணி அவன் வயிற்றுல இருந்து எடுத்தாங்களே ஒரு குண்டு, அந்த குண்டு வந்து வேர்ல்டு வார்ல யூஸ் பண்ண ஒரு பீரங்கியோட குண்டு. அதோட சைஸ் வந்து கிட்டத்தட்ட எட்டு இன்ச்சு இருக்குதான். அது எப்படிங்க எட்டு இன்ச்சு இருக்க ஒரு பொருளை வந்து இன்னர் பார்ட் மூலியமா அவன் வயிற்றுல உள்ள தள்ள முடியும்? இப்ப நான் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உங்களுக்கே ஒண்ணு தோணும், ஒருவேளை இவன் பொய் தான் சொல்றானா அப்படின்ட்டு. ஆனா இது ஃபேக் நியூஸ்லாம் கிடையாது, உண்மையா நடந்த ஒரு விஷயம். சரி சரி ஓகே, அதுக்கப்புறம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொன்னல, அவங்க கேட்ட ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் எந்த ஒரு கொஸ்டினுக்கும் அவன் வாயை திறந்து ஒரு பதில் கூட சொல்லல. இந்த இன்சிடென்ட் வந்து கரெக்டா ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் நைட் நடக்குது. அதுக்கப்புறம் அவனுக்கு ஆபரேஷன் எல்லாம் பண்ணிருக்காங்களே, சோ அதுல இருந்து அவன் ஃபுல்லா ரெக்கவரி ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க கிட்ட முழுசாவே அந்த இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ அவன் அந்த ஆபரேஷன் எல்லாம் பண்ணிருக்கிறதுனால அவனை உடனே எந்த ஒரு கொஸ்டின்லயும் இது பண்ண மாட்டாங்க. சரி, இப்ப அவன் வாயை திறந்து சொல்லணும்னா அட்லீஸ்ட் போலீஸ்க்கு ஒண்ணு தோணல. அந்த நாட்டு போலீஸ்ல இருக்கிறவங்களுக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, இவன் ஒரு வேளை டெரரிஸ்டா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு தற்கொலை படையோட சேர்ந்தவனா இருக்கலாம். ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், சம்பந்தமே இல்லாம எதுக்காக ஒருத்தன் வந்து எட்டு இன்ச்சு பொருளை வந்து அதுவும் வெடிகுண்டை அவனோட வயிற்றுக்குள்ள வச்சுட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள வரணும்? இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்து போலீஸ் வந்து சந்தேகப்படுறாங்க. பட் ஆனா இதுதான் உண்மைன்னு கிடையாது. எதா இருந்தாலும் அவன் அந்த இருபத்தி நாலு வயசு பையன் வாயை திறந்தாதான் இதுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். இப்ப வரைக்கும் கிடைச்ச ஒரு சில இன்ஃபர்மேஷன் வச்சு இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். இதோட அப்டேட்ஸ் கண்டிப்பா வரும், ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து எனக்கே ஒரு மாதிரி ஆர்வமா இருக்கு, எதுக்காக அவன் அந்த வெடிகுண்டா அவன் வயிற்றுல ஏத்திக்கினான் அப்படின்றதே ஃபர்ஸ்ட் இது தெரியணும். ஸோ சேனலை subcribe பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி வீடியோ போட்டுட்டு இருக்கேன், மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you.